It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிவிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா வந்து ஜோவிகா வந்து மாயா வந்து பயங்கரமாக வந்து சொல்லியிருந்தாங்க, நம்மளுக்கு டைம் கிடையாது, உங்களோட டார்கெட் அர்ச்சனா தான். ஸோ அர்ச்சனா நம்மளை புள்ளி கேங் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம புள்ளி பண்ணவங்க கூட எதுக்கு அர்ச்சனா வந்து இப்போ வந்து நம்ம கூட வந்து சேர்ந்துட்டு இருக்கணும், உங்கள் கூட சேர்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போய் உடனே கேளுங்க, அதை உடனே ரிசால்வ் பண்ணுங்கள், அது பொய் அப்படின்னு அந்த புள்ளி அப்படிங்கிற விஷயம் பொய்ன்னு அவங்க வாயிலேருந்து சொல்ல வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஜோவிகா வந்து சொன்ன உடனே மாயா வந்து அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக அர்ச்சனாவை தனியாக கூப்பிட்டு போய் உட்கார வச்சு இப்போ பேசினாங்க. ஸோ அதில் வந்து செம ட்விஸ்ட்டாக ஒரு விஷயம் முடிஞ்சது. ஸோ இது அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஓப்பனாகவே வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, என்னால் சுத்தமாக உங்களை ஏற்றுக்கவே முடியல ஃப்ரெண்டாக அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த வீக் வந்து நீங்கள் புள்ளி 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 புள்ளின்னு சொல்லிட்டு இப்போது எல்லாருமே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெளியே இருந்து உள்ளே வரும்போது எல்லாருமே என்னை கேட்குறாங்க, நம்மளை அவ்வளோ புள்ளி புள்ளின்னு சொன்னவங்க இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து உங்ககிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க, நீங்கள் ஏன் வந்து அவங்கக்கிட்ட திரும்பவும் வந்து க்ளோஸாக இருக்கீங்க, உங்ககிட்ட அவங்க சாரி கேட்டாங்களா, ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, பட் எனக்கு வந்து அவங்க வரும்போது என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாளாக இப்போது ரீசெண்டாக ஒன் வீக்காக இருக்கிறது என்கிட்ட வந்து செம வியர்டாக இருக்குது எனக்கு, நீங்கள் வந்து என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் நான் விலகி போகவும் நான் விரும்பலை. பட் நீங்கள் வந்து ஒரு பண்ணிங்கள ஒரு இஷ்யூ, அந்த ஒரு புள்ளி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது இல்லை, ஸோ அதை வந்து நீங்கள் இப்போயும் ஒத்துக்கிறீங்களா, நாங்கள் புள்ளி தான் பண்ணோன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக நான் அந்த புள்ளி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லவே இல்லை. வீக்கெண்ட் எபிசோடில் அந்த ஒரு புள்ளி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது, அது அப்படியே வந்து போச்சே தவிர என் வாயிலேருந்து நான் புள்ளின்னு நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏன் வந்து அன்னைக்கு நடந்த அந்த ஒரு விஷயத்தை நான் இப்போது எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இல்லை அதை பற்றி பேசியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நடக்குது. அப்போ வந்து ஒரு கேங் விசஸ் கேங் அப்படின்னு ஒரு ஃபைட் இருந்திருந்தால் அது வேறு விஷயம், ஒன் விசஸ் மெனி அப்படிங்கிற மாதிரி தான் அன்றைக்கி வந்து இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயம் அப்படி நடக்கும்போது வந்து எனக்கு வந்து அது அந்த மொமெண்ட்டை வந்து எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து நீங்களும் சரி பூர்ணிமாவும் சரி என் கூட வந்து நீங்கள் வந்து என் கூட ஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணீங்க, பட் நான் தான் விலகி விலகி போனேன். ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி இப்போது சீசனே வந்து முடிய போகுது, இதுக்கு மேலே என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணுறேன், பட் உண்மையிலேயே உங்கள் உங்களை வந்து எனக்கு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அர்ச்சனா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா வந்து அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. ஸோ சாரி நான் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க உடனே மாயாவும் சரி நானும் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இது வந்து முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்க்ளூஷன் இவ்வளோ நேரம் நடந்த விஷயத்துக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.